ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Srinivasam சமையல். இன்னைக்கு ஸ்ரீனிவாசம் சமையல்ல எள்ளு சாதம் அல்லது எல்லோதரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த எள் சாதம் வந்து சிவாலயங்கள்ல சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு வந்து பிரசாதமா படைப்பாங்க. திருநள்ளாறுலையும் சனீஸ்வரனுக்கு வந்து பிரசாதமா படைப்பாங்க. இன்னைக்கு நான் வீட்டுல வந்து எள்ளு சாதம் செஞ்சு வழிபட்டேன். இன்னைக்கு அந்த ரெசிபியை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க, இப்போ எள் சாதம் பண்றதுக்கு ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இதை நல்லா பொன் முருவலை வந்து வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், கருகிடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ வெந்தயம் போடுறதுனால எள் சாதம் வந்து ரொம்ப வாசனையா இருக்கும். இப்போ போதும், எடுத்துடலாம். இப்போ இது கூடவேவும் 1 கப் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறேன். நீங்க கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். 1 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிடணும். ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. பாருங்க, கடுகு நல்லா வெடிக்குது, சாரி எள்ளு நல்லா வெடிக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். இதெல்லாம் நல்லா இப்போ நம்ம ஆற வச்சிடணும். இப்போ வந்து நான் ஒரு 10 போல மிளகாய் வத்தல் எடுத்திருக்கிறேன். இது வந்து உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ வத்தலை வந்து நம்ம வறுக்கணும். அது கூட லேசா வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கமராம இருக்கும். அதனால இப்போ வந்து லேசா வந்து வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கிரன்ச்சியா வறுத்தா போதும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இதையும் வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம நல்லா தோசை பொடிக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துல வந்து நம்ம பவுடர் பண்ணிக்கணும். ரொம்ப மையாவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. அது கூட தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பதத்துல வந்து நம்ம அரைச்சிருக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சரியான பதம். இப்போ வந்து வாங்க நம்ம சாதம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை அரைச்சும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான சமயத்துலையும் கூட பயன்படுத்தலாம். ஒன்றும் கெட்டு போகாது. நல்லா நம்ம ஏர்டைட் கண்டெய்னர்ல வச்சுக்கிட்டான்னு மோர் தென் 15 டேஸ்க்கு மேலே நம்ம ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இப்போ வாங்க, ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் தான் வந்து எள் சாதம் பண்ணுறதுக்கு ரொம்ப மணமாக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா அது கூடவேவும் கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து வறுத்துருங்க பொன்னிறமா. இப்போ கடலைப்பருப்பு சேர்க்கறதுனால இன்னமும் கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும் எள் சாதம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. அது கூடவேவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். அப்புறமா வந்து கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நம்ம வறுக்கணும். அது கூடவேவும் 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி உடைச்சி கூட சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம இதை நல்லா சேர்த்துட்டு நம்ம வறுத்துறணும். இந்த காஞ்ச மிளகாய் பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், கருகிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம இதில் சாதத்தை போட்டு நம்ம நல்லா கலந்துக்கிடணும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் வந்து வடித்து வச்சிருக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக வந்து சாதம் வடிச்சுக்கோங்க. எந்த விதமான கலவை சாதம் பண்ணுறதுக்கும் சாதம் வந்து குலையாம இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாதத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சாதத்திலே நான் ஏற்கனவே உப்பு போட்டு தான் செஞ்சுருக்கிறேன். அதனால நம்ம இதில் எதுவுமே உப்பு போடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த எள்ளு பொடியிலையும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த எள்ளு பவுடரை வந்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து ஒரு கரண்டியால் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த எள்ளு சாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம புளியோதரை லெமன் ரைஸ்லாம் பேக் பண்ணி கொண்டு போவோம் பார்த்தீங்களா பிக்னிக் போகிறப்ப, அந்த மாதிரி கூட இது வந்து கொண்டு போகலாம். அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். சிவபெருமானுக்கு சனீஸ்வரனுக்கு வந்து உகந்த நெய்வேத்தியம் இது. இது கூடவே நல்லா வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் எல்லோதரை அல்லது எள் சாதம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அது கூடவேவும் இன்னைக்கு எங்கள் வீட்டில் எப்பயும் பாரம்பரியமாக செய்யக்கூடிய தேங்காய் கார துவையல் அது பண்ணியிருக்கிறேன். இதனுடைய ரெசிபியும் சீக்கிரமே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த துவையல் இந்த சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு. இது வந்து எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம சூப்பராக இன்னைக்கு ரெடி பண்ணிட்டோம் எள்ளு சாதம், அதோட தேங்காய் கார துவையல். கண்டிப்பாக இந்த 2 ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காம ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் தினம்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.